அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
Liebe Gäste, die
விரைவில் ஒளி விழா. இனித்தான் ப்ரோக்ராம் இப்போ தொடங்குது. லைட்டு போடத்தான் வெளிச்சமாக்கிட.
ஒளியாம் இறையே வாராய், எளியோர் உள்ளம் தனிலே. எம் ஒளியாம் இயேசுவின் பிறப்பு விழாவினை கொண்டாடும் நாம் இவ்வொளிவிழா நிகழ்விலே இணைந்துள்ள உங்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருக என்று வரவேற்பதிலும் bielefeld அன்னை தெரேசா ஆன்மீக பணித்தளம் பெரும் மகிழ்வும் மன நிறைவும் அடைகிறது. கிறிஸ்து பிறப்பு விழாவின் எதிர்நோக்கை வெளிப்படுத்துகின்ற இவ் ஒளிவிழாவில் நாம் இணைந்துள்ளோம். இன்றைய நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்திருக்கும் அருட்பணியாளர் நிலவன் செல்வராஜ் அவர்களையும், சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கும் பாஸ்டர் ஜான் லூகாசேக் அவர்களையும்.
Meine Damen und Herren, liebe Kinder, herzlich வரவேற்பு நடனம்.
இயற்கையில் உறைந்திடும் இறைவனே, இசையும் நடனமும் உம் அன்பு கொடை.
எத்தனை கலைகளை படைத்து அளித்தவனே, அன்பிலும் உறவிலும் வாழ்வோர் உள்ளத்தில் சுடராய் விளங்கும் சுந்தரனே.
நன்மை நீதி நிறைய, ஒற்றுமை ஓங்கி செழிக்க, வேற்றுமை அகல, உந்தன் தன்மையில் உலகம் நிலைபெற, கொடையாய் தந்த இசையுடன் பரதமாடி இயற்கையில் உறையும் இறைவனின் மலர்பாதம் வணங்கி வரும்
உம் பணித்தள இளையோர்கள் சிறாரை கரங்களை தட்டி.
உம்மை மகிழ்வித்தவர்கள்
தீபிகா இருதயநேசரூபன்,
ஜெனிஷா அருள் ஞானதாஸ்,
நிவேதா இருதயநேசரூபன்,
தயாரிப்பு நெறியாக்கம்
திருமதி மதி ரஜீவன்.
எங்கே உங்கள் கரவொலி?
தம்பி, ஒரு விஷயம் தெரியுமா?
அண்ணா.
மூன்றாவது உலக யுத்தம் தொடங்கிச்சா?
ஓ, நானும் இப்போதுதான் இவ்வார்த்தைகளை வாசித்து முடித்தேன். கொடிய நோய் வந்து போய்விட்டது. பசி, பஞ்சம், பட்டினி, யுத்தங்கள் இப்போ நிறையவே வருகிறது. ஆனால் அவர்கள் சொல்றதும் சரிதான். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இப்படிதான் நடக்குமாம்.
அப்படியா தம்பி?
ஓ.
நானும் கேள்விப்பட்டேன். இப்போ நாங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம் இல்லையா, இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையின் போது இப்படித்தான் நடக்கும் என்று. சரி, நாங்கள் இப்போ ஒளி விழா பார்க்க போவோம். முதல்ல இந்த தேசிய பிடிச்சிட்டு வழி கொடுங்க, வாங்க போவோம்.
அருள்மிக பெற்றவரே வாழ்க. ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். மரியே, அஞ்சாதே, கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார்.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மீது நிழலிடும். மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம், ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவள் ஒரு மகனை பெற்றெடுப்பாள், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை பாவங்களில் இருந்து மீட்பார்.
வாழ்ந்த இடத்திலிருந்து குடிமக்கள் கணக்கிட சொந்த ஊருக்கு வரும்படி மன்னர் கட்டளையிட்டார். அதன்படி அவர்கள் கலிலேயாவில் உள்ள நாசரேத்து ஊரில் இருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேமுக்கு சென்றனர். அவர்கள் தங்குவதற்கு ஒரு இடமும் கிடைக்கவில்லை.
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்துள்ளார்.
வா, பாலனை வணங்குவோம்.
அரசே, யூதர்களின் அரசர் எங்கே எருசலேம் எங்கே பிறந்திருக்கிறார்? நாங்கள் அவரை வணங்கவும் அவரை பணியவும் வந்திருக்கிறோம்.
ஏரோது அரசன் மறைநூல் அறிஞர்களையும் தலைமை குருக்களையும் அழைத்து விசாரித்தான். அவர்கள் யூதாவில் உள்ள பெத்லகேமில் அக்குழந்தை பிறக்கும் என்று மிக ஆணித்தரமாக எடுத்துரைத்தார்கள்.
நீங்க சென்று குழந்தையை தரிசித்த பின் எனக்கு வந்து அறிவிங்க, நானும் வணங்க வேண்டும்.
பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை கோலமும் கொண்டு வந்து காணிக்கை ஆக்கி நெடுஞ்சாண்கிடையாக விழுந்து வணங்கினார்கள்.
இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இறைவாக்கினர்கள் சொன்னபடி பிறந்த நம் இயேசுவை போற்றிடுவோம், போற்றிடுவோம், நாம் போற்றிடுவோம். லல்லலா, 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 லல்லலா. இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். இந்த மண்ணில் வந்து மன்னன் இயேசு பிறந்தார். இங்கு நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம்.
மனிதனை வானதூதர்களுக்கு சற்றே சிறியவராக்கினேன். மனிதனை விட கொஞ்சம் உயர்ந்தவர். இங்க நாம பேசணும், ஞானிகள் அறிவிலும் ஞானத்திலும் சிறந்தவர்கள், அவங்கள விட பெரியவர் வானதூதர், அவரும் இருக்கிறார். எல்லாரும் இருந்தாதான் அந்த குடில் முழுமை பெறும். ஒவ்வொருத்தர் பார்வையிலும் ஒவ்வொருத்தரும் வேற வேற, அவங்கவுங்க பங்க அவங்கவுங்க இடத்துல தான் நிக்கணும். அரசு 50 50 இருக்கணும், 40 40 இருக்கணும். அப்பந்தான் அது அழகா இருக்கும். குடும்பமும் சரி, சமூகமும் சரி, வாழ்வும் சரி, வாழ்வியலும் சரி, அது மகிழ்ச்சியாக இருக்கும், ஒற்றுமையாக இருக்கும். அதுக்கு நாம என்ன செய்யணும்? முதல்ல ஒற்றுமையா இருக்கணும். நீ பெரியவன் நான் பெரியவங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. நீ செய்யறதா ரைட்டு, நான் செய்யறதா ரைட்டுன்னு இருக்கக்கூடாது. நாம செய்யறது என்ன செய்யறோமோ அது எல்லாருக்கும் நல்லதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த 10 விரல்களை போல இணைந்து இருந்தால் என்றும் எப்பொழுதும் மகிழ்ச்சி இருக்கும். குடிலும் ஒற்றுமையின் எடுத்துக்காட்டு. அந்த ஒற்றுமையால் அந்த இருளுக்கு மத்தியில் ஒளி கிடைத்து அமைதி கிடைத்தது. நமது வாழ்விலும் ஒளி பெற்றவர்களாக, ஒன்றுபட்டவர்களாக, அமைதி உடையவர்களாக, மகிழ்வை பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக வாழ்வோம். இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா என்றும் மகிழ்வோடு நம்மோடு இருக்கட்டும். நன்றி.
சரணமையா.
தெய்வீக அன்பு மழை பொழிபவரே, உன் திருவடி நாளும் சரணமையா. தெய்வீக அருள்மழை பொழி.
உன் பாதம் சரணாகின்றேன்.